ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். வருகின்ற டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மார்கழி பிறக்குது. இந்த மார்கழியை நாம் அழகுமிக்க கோலங்களாலும் குளிராலும் பஜனை பாடல்களாலும் நாம் அனைவரும் வரவேற்க ரெடியாகிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு என்ன, மார்கழி மாதத்தில் என்னென்ன நிகழ்ச்சிகள் வந்து நடந்தது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க போகலாம். மார்கழி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் ஒன்பதாவது மாதமாக வரக்கூடியது. இந்த மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பீடுடை மாதம். அதாவது பீடு அப்படின்னா பெருமை, பெருமை மிக்க மாதம் மார்கழி மாதம். இது காலப்போக்கில் மக்கள் இடையே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பீடை மாதம் அப்படின்னு மருவி அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது பீடு, அதாவது பெருமை மிக்க இந்த மார்கழி மாதத்தில் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். நமக்கு ஒரு நாள், வருடம், மாதம் அப்படிங்கிறத பன்னெண்டு மாதங்களை நம்ம கால அளவுகளாக பிரிக்கிறோம். நமக்கு ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்கள், தெய்வங்கள் எல்லாருக்கும் ஒரு நாள் அப்படின்னு அழைக்கிறாங்க. தேவர்கள் வந்து இரவு காலம் முடிந்து அவங்களுக்கு பகல் காலம் ஆரம்பிக்குது. அதாவது தேவர்களினுடைய இரவு பொழுது முடிந்து அவங்கள அதிகாலை பொழுது ஆரம்பமாகக்கூடிய மாதம்தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் இறைவனை பாடல்களாலும் திருவெம்பாவை, திருப்பாவை அப்படிங்கிற பாடல்கள், திருப்பாவை எழுச்சிங்கிற பாடல்களாலும் பாடி இறைவனை துயில் எழுப்புறாங்க. அதனால தான் எல்லா விஷ்ணு ஆலயங்கள்லேயும் காலையில் இந்த பாடல்களெல்லாம் பாடி விஷ்ணுவை எழுப்புறாங்க. திருப்பாவை பாடிய இப்போ கோதை நாச்சியாரினுடைய திருப்பாவை வந்து மார்கழி முப்பது நாளும் முப்பது பாசுரங்கள் வீதம் விஷ்ணு ஆலயங்களில் பாடப்படும். அந்த திருப்பாவையில் ஒவ்வொரு பாடல்களும் விஷ்ணு பகவானுடைய நாம் நோன்பு மாதம்னு சொல்லலாம்.
மார்கழி மாதத்தை.
ஏன்னா அதிகமாக விரதம் இருக்கக்கூடிய மாதமும் இந்த மார்கழி மாதம்தான். ஆழ்வார்கள் பன்னிருவரில் ஒரே ஒரு புலவர், அதாவது பெண் புலவர்னு சொல்லலாம், அது ஆண்டாள் மட்டுமே. சைவத்தில் மாணிக்கவாசகர் நமக்கு தந்த திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி முதலிய பாடல்களும் இந்த மார்கழி மாதத்துக்காக அவர் நமக்கு தந்த பாடல்கள் தான். அந்த காலத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாப்பிள்ளைக்கு பொன் தொலைவுறது, இல்லை பெண்ணுக்கு மாப்பிள்ளை தொலைவுறது அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். இப்போ இருக்கிறது போல் மேட்ரிமோனி டாட் காம் இடைத்தரகர்கள் நிறையா பேர் செய்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி அந்த காலத்தில் அந்த வசதிகள் ஃபெசிலிட்டிஸ்லாம் எதுவும் கிடையாது. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் எந்த வீட்டில் ஒரு பெண் வந்து திருமணத்துக்கு தயாராக இருக்காங்க அல்லது பையன் வந்து திருமணத்துக்கு ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிற வீட்டில் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வாசல் தெளித்து சாணம் போட்டு வாசல் தெளித்து கலர் கோலங்கள் இட்டு பூசணிப்பூ வைப்பாங்க. மற்ற வீடுகளில் பூசணிப்பூ வைக்க மாட்டாங்க.
இந்த பூசணிப்பூ வைக்கக்கூடிய வீட்டில் மட்டும்தான் திருமணத்துக்கு தயாராக ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் இருக்கிறதாக அர்த்தம். அதாவது நடைமுறை வழக்கில் இருந்தது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ வந்து இந்த பழக்கங்கள் வந்து கிடையாது. அதாவது மார்கழி மாதத்தில் திருக்க அதாவது காலையில் எழுந்து போகும்போது அதிகாலை ஒரு நாலு மணிக்கு பார்த்தோம்னா அந்த பஜனை பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு வருவாங்க. அப்படி பாடிக்கிட்டு வர்றவங்களுடைய பார்வையில் வந்து அந்த பூசணிப்பூ வந்து படும். ஸோ அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, அந்த வீட்டில் திருமணத்துக்கு மாப்பிள்ளை அல்லது பெண் பிள்ளை வந்து தயாராக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸோ இது வந்து மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் பிறந்த உடனேயே அந்த பார்த்துட்டு போனாங்க இல்லைங்களா, அவங்க வந்து ரெண்டு மூணு பேர்த்திட்ட சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் வந்து கைகூடும். இதுதான் அங்குள்ள வழக்கு. ஆனால் தற்போது இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அனைத்து வீடுகள்லையுமே பூசணிப்பூ வந்து வைக்கிறாங்க. மார்கழி மாதம்ங்கிறது பஜனைக்கான ஒரு மா மாதமும் நம்ம சொல்லலாம். இப்போ மார்கழி மாதத்தில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்தது அப்படிங்கிறதும் பார்க்கலாம். அமாவாசை மார்கழியில் பார்த்தோம்னா அனுமன் ஜெயந்தி, பௌர்ணமியில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம், நடராஜ பெருமானினுடைய ஆருத்ரா தரிசனம், பாவை நோன்பு. அதாவது ஆண்டாள் நாச்சியார் வந்து என்ன பண்ணாங்க, பாவை நோன்பு இருந்து தான் அந்த நாராயணன் அடைந்தாங்க இல்லைங்களா, அந்த பாவை நோன்பு, நம்மாழ்வார் மோட்சம், அர்ஜுனனுக்கு வந்து மகாபாரத போரில் கிருஷ்ணனால் உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதையும் பார்த்தா இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான் வந்து உபதேசிக்கப்பட்டது. பீஷ் பீஷ்மர் வந்து மோட்சம் அடைந்த காலமும் இந்த மார்கழி மாதம்தான். ஏன்னா மகாபாரத போரில் அர்ஜுனன் வந்து அவர் மேலே அவ பீஷ்மரை அம்பு படுக்கையில் படுக்க வச்சுட்டாரு. அவர் பீஷ்மர் நினைத்தாதான் அவருடைய உயிரே போகுங்கிற ஒரு வரம் வந்து தன்னுடைய தகப்பனார்கிட்ட வாங்கியிருந்தார். ஸோ அவர் வந்து உத்தராயணம் காலம் வர்ற வரைக்கும் தன்னுடைய க உயிரை வந்து பிடிச்சி வச்சிட்டு இருந்தார். ஸோ அந்த உத்தராயண காலத்தில் தான் அவர் வந்து என்னென்னா உயிர் விடணும் அப்படின்னு முடிவு பண்ணி இருந்தார். அப்படி பார்த்தோன்னா பீஷ்மர் மோட்சம் அடைந்ததும் இந்த மார்கழி மாதத்தில் தான். அதே போல் திருப்பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து வந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்திய மாதமும் இந்த மார்கழி மாதம்தான். ஸோ இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகளும் பெருமைகளையும் அறிஞ்சுக்கிட்ட நாம் அந்த சங்கு சக்கரதாரியை சரணடைவோம், சகரன் சகல நலன்களையும் பெற்றிடுவோம். நன்றி.